ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த அந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மேச ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள் நடக்க போகுதோ, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும், அந்த விஷயங்கள்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க, அல்லது செவ்வாய் பகவான் துணை அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு என கிரகங்கள் வலம் வருது. மேலும் கிரக மாற்றங்களானது பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் பதினான்காம் தேதி அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் வந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறப்போறார். மேலும் பதினைந்தாம் தேதி அன்று சுகஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறார். மேலும் பதினாறாம் தேதி அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறார். மேலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் களத்திரஸ்தானத்திற்கு மாறப்போறாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால் இந்த மேசராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளோடு காரியங்களில் ஈடுபடும் மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல பலன்களை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. மனம் மகிழும் சம்பவங்கள் நிறைய உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மனக்கவலை நீங்கும், எல்லா வகையிலுமே சாதகமான பலன் கிடைக்க பெறுவீர்கள். சற்று கூடுதல் கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் திடீரென செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகக்கூடும். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படக்கூடுங்க.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகும். அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக நடக்கும். நல்ல பெயர் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் வரக்கூடும். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனை கேட்பதை நீங்கள் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய இடைவெளிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் குறையக்கூடும். பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படக்கூடும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழிலில் தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானமாக கடைபிடிப்பது நல்லதுங்க. கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதன் மூலமாக காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி பிறக்கும். எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் எல்லா வகையிலுமே நன்மை கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரிடும். மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் வருங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகக்கூடும். அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் இருப்பது நல்லதுங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகள் திடீர் செலவுகளை உண்டாக்க செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் யாரையும் இந்த காலகட்டத்தில் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து போவது நன்மையை கொடுக்குங்க. வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகலாம். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பண வரத்து அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வாக்கு வன்மை ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவங்க செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலனை கொடுக்க செய்யும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க போகுது. பணியாட்கள் மூலமாக நன்மை கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்ட பெறுவாங்க. கௌரவம் கூடும். நிலுவையில் இருந்த தொகை இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சந்தோஷத்தில் உள்ளாக்கும். மேலும் பதவி உயர்வும் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு.
மேலும் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாட்களில் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கூடுதலான வருமானம், பண வரவு ஆகியவை கிடைக்க போகுது. அதற்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. தாமதமான பணிகள் நிறைவடையும். ஆனாலும் இந்த நேரத்தில் நிலம் தொடர்பான பொருட்களை வாங்குவதையும் விற்பதையும் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வாகனம் சார்ந்த விஷயங்களிலும் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா நிலம் மற்றும் வாகனம் தொடர்பான விஷயங்களுக்கு சாதகம் எதுவும் அமையலை அப்படின்னு சொல்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டில் புதிய உறுப்பினர்கள் வருகை அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்தினரிடையே பரஸ்பர அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு இந்த ஆண்டு அப்படிங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு சிறப்பான விஷயங்கள் நிறைய உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் குழந்தைகள் வெளிநாட்டில் படிக்க விரும்பினால் அது நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடி வரும். குழந்தைகளால் அதிகப்படியான செலவுகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்கள் திறமையால் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். ஆனாலுமே மறைமுக எதிரிகளிடம் கவனமாக இருந்துக்கோங்க. யாரும் நம்பாமல் உங்கள் வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்துவது நல்லது. உங்கள் தைரியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைப்பதால் வணிகத்தில் சிறந்து விளங்குவீங்க. மேலும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்புகளும் உருவாகக்கூடும். இந்த காலகட்டத்தை வெளிநாட்டு முயற்சிகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிதி நிலைமை அப்படிங்கிறது சீராக இருக்கும். வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். வீண் செலவுகளை தவிர்த்தால் கடன் வாங்காமல் தவிர்க்கும் சூழ்நிலை உண்டாகும். வெளிநாட்டு பயணங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. வேலை அல்லது வணிக தொடர்பான பயணங்கள் மிக பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து மேசராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. நன்றி.